திருச்சி சிவா பையன் சொல்றாங்க நீ வந்து நீயே உனக்கு கட்சியில சரியா கொள்கை கிடையாது அந்த கொள்கைய பாத்தீங்கன்னா நீ உங்களோட நீ உங்க அப்பா பதவியில இருக்கிறது ஒரு கட்சி அதுல முடியாம போது இன்னொரு கட்சிக்கு நீ போற அங்கேயும் தாக்க முடிக்க முடியல திருப்பி இன்னொரு கட்சி வேற உனக்கு என்ன கொள்கையில தகுதி இருக்கு எங்க பொதுச் செயலாளர் கழக அந்நியரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எங்களுக்கு சபா சீட்டு தராங்க தெரியல இல்ல நான் அடுத்தது அடுத்ததுக்கு இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் போது இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகமும் தேசிய முதல் முதல் எங்க அந்நியர் பொதுச்செயலாளருக்கும் அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்தின் கடல் பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கும் என்ன ஒப்பந்தம் போட அவங்களுக்கு தெரியும் அதாவது பேசும்போது மைக்கில் பேசும்போது வீடியோல பேசும்போது எந்த